ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Just Chillies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ராகி இட்லி. இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி தான் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஹெல்த்தியான ராகி இட்லியை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஜஸ்ட் சில்லிஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல கேழ்வரகு, உளுந்து, அரிசி இதெல்லாம் ஊற வச்சுக்கலாம். ராகி வந்து 1.5 கப் எடுத்துருக்கிறேன். 1.5 கப் ராகிக்கு அரை cup brown rice. Brown rice இல்லைன்னா நீங்கள் இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். ப்ரௌன் ரைஸ் சேர்க்கும் போது இன்னும் அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துடலாம். களைஞ்சதுக்கப்புறமா தண்ணியை தூர ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. அடுத்ததாக இன்னொரு பாத்திரத்தில் உளுந்து அரை கப், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இதையும் 2-3 தடவை நல்லா களைஞ்சிட்டு தண்ணியை தூர ஊற்றிருங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உளுந்தையும் அரிசியையும் கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். நம்ம மாவு அரைக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் முன்னக்கூட்டி அவல் ஊற வச்சுக்கலாம். அரை கப் அவல். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் வெள்ளை அவல் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது இல்லைன்னா சிகப்பு அவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தும் அரிசியும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். முதல்ல உளுந்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஊற வச்சு உளுந்து சேர்த்துட்டு இது அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து நார்மல் வாட்டருக்கு பதிலாக நல்லா ஃப்ரிட்ஜு தண்ணி ஊற்றி அரைச்சோன்னா உளுந்து வந்து நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சூப்பராக அரைஞ்சி வரும். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச உளுந்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஊற வச்சுருந்த அவல் கூட ராகியும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இதை வந்து நான் 2 பேட்சாக அரைச்சிக்க போகிறேன். அரைக்கும் போது தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மையாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்ச ராகியை உளுந்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ரெண்டாவது பேட்சையும் அரைச்சி இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கடைசியாக மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா கலந்து கொடுங்க. அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். நல்ல மாவு பொங்கி வந்தால் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் கையை வச்சு நல்லா மாவை கலந்து கொடுங்க.
இதை மூடி வச்சுட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் இதை புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து அடுத்த நாள் காலையில் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. இந்த மாவில் இட்லி மட்டும் இல்லைங்க, தோசையும் ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பராக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாவை ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு இட்லிக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு மாவை ஊற்றிடலாம். இட்லி சட்டியில் ஏற்கனவே தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணியிருக்கிறேன். தண்ணி இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா இட்லி தட்டை உள்ளே வச்சுட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ராகி இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இட்லி தட்டில் இருந்து எடுங்க. அப்போ தான் இட்லி வந்து தட்டில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், ராகி இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் ரெசிபி. இது கூட நல்லா ஸ்பைசியான சட்னி வச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா சிக்கன் குழம்பு இல்லை மட்டன் குழம்பு இது கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ராகி இட்லிக்கு நான் மட்டன் குழம்பு வச்சுருந்தேன். காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. இந்த காம்பினேஷன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ராகி இட்லி எவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு போல் இருக்குது. இந்த ஹெல்த்தியான ராகி இட்லி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Just Chillies YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thanks for watching.